பிரியா பிரியா,
என்ன அத்தை?
நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்தேன், ரெண்டு கோழி.
நீங்க ஊருக்கு போறேன்ட்டு தானே போனீங்க, வர்றப்ப எதாச்சும் பண்ணிட்டு வரலாம். ஆனா நீங்க இவ்வளவு செலவு பண்ற ஆளும் கிடையாதே.
ஆ, நீ வேற, நான் ஊருக்கு போனேனா, ஊருக்கு போயிட்டு வரும்போது ஒருத்தன் அங்கிட்டு இருந்து கோழி கோழி கோழின்னு வித்துட்டு வந்தியா.
அப்படி எல்லாமே வித்துட்டு வராங்க.
அப்புறம் கோழி எப்படி விற்பாங்க? ஆடு ஆடுன்னு விற்பாங்க.
சரி,
நான் கூப்பிட்டு கேட்டேன், தம்பி இந்த கோழி எவ்வளவு பண்ணேன்? அக்கா ரெண்டு கோழி முந்நூறு ரூபான்னு. ஒரு கோழி ஒண்ணு எப்படி ரெண்டரை கிலோ வரும்?
ரெண்டு ரூபாயா?
அப்ப கணக்கு போட்டு பார்த்தா, அட்டேங்கப்பா இந்த கோழி வாங்கினா ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் போடணும் அப்படின்ட்டு சரின்னு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். நீ என்ன பண்ற, இதை வந்து கையிலே அரைக்கிற பக்குவம் அரைச்சு அப்படியே இஞ்சி வெள்ளைப்பொடி எல்லாம் அது தகுந்த மாதிரி போட்டு நல்லா நீ ஏன் நான் போய் பண்ண முடியுமா?
ம் அப்ப நீங்களே பண்ண வேண்டியதானே?
உனக்கு கோழியும் வாங்கிட்டு வந்து கொடுத்து அதுக்கு குழம்பு வச்சு குடுக்கறதுக்கு நானா ஆளா?
எனக்கு என்னமோ இன்னுமே சந்தேகமாதான் இருக்கு.
ஆஹ்
நீங்க கோழி வாங்குனீங்கன்னு சொல்றது
ஆமா, கோழி வாங்காம நான் போனேன், அங்க வந்து களமாட்டு வந்துட்டேன். போடி அங்கிட்டு, எனக்கு அந்த பழக்கம்லாம் கிடையாது.
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. நீங்க அப்படி சரி, எனக்கு எங்கேயாச்சும் வேலைய வச்சுக்கிட்டு எங்க அம்மா தான் நல்லா தான் ஆக்கி போட்டிருப்பாங்கல்ல, அங்கேயே தின்ட்டு வர வேண்டியதானே.
நீ இந்தா போய் குழம்பு வைக்கி. ஆஹ் உங்க அம்மா வீட்டுல நான் ஒண்ணும் சாப்பிடல, நான் எனக்கு அவசரம் போறேன்ட்டு வந்துட்டேன். ஆஹ் போய் வையு.
சரி, இந்த மாமியாருக்கு வேற வேலையும் இல்லை ஒண்ணும். இந்த குழம்பு வச்சுட்டு இருக்கப்பதான் அம்மா. ஹலோ, என்ன அம்மா போன போட்டதுமே அலற நீ வேற?
அம்மாடி பிரியா, ஏம்மா நீ வேறம்மா, ரெண்டு முட்டை கோழிய காணாமா, யாருதான் புடிச்சிட்டு போனாங்கன்னு தெரியலையம்மா.
ரெண்டு முட்டை கோழியா? இது எங்கேயோ நான் கேட்டது மாதிரி இருக்கு.
ஆஹ் எப்படி கிட்டத்தட்ட அஞ்சு கிலோ வரும்மா.
ஆஹ் யாருக்கு வந்துருச்சுமா. உன் முட்டை கோழி எங்கேயும் போகல, என்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு எங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கு.
ஆஹ் என்னம்மா சொல்ற, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கேட்டாங்கம்மா ரெண்டு கோழியும்.
ஆஹ் என் மாமியார் வந்து சாப்பிட்டு இருக்க மாட்டாங்களே.
ஐயோ இருந்து ரசம் வச்சிருக்கேன் சாப்பிட்டு போங்க சம்மந்தினதுக்கு சாப்பிடாம ஓட்டமா ஓடி வந்துட்டாங்க.
அப்படியா?
ஆஹ்
சரி சரி, கவலைப்படாத, என்னை தேடிதான் வந்திருக்கு, நான் பாத்துக்கிறேன்.
ஆஹ் ஐயோ
மாமியாருக்கு இன்னைக்கு இருக்கு. நம்ம வீட்டு கோழியை புடிச்சிட்டு வந்துட்டு நம்ம வீட்டே ரகலை காமிச்சிட்டு இருக்கு இந்த மாமியார். இந்த மாமியாரை எப்படி கோழி அமுக்குற மாதிரி அமுக்குறேன். அத்தை அத்தை,
மருமகளே குழம்பு வச்சிருக்கியா மருமகளே?
ஆ குழம்பு வச்சுட்டு அத்தை. ஏன் அத்தை எங்க அம்மா வீட்டுல சாப்பிடாம வந்தீங்க? எங்க அம்மா எவ்வளவு கவலைப்படுறாங்க தெரியுமா?
ஆஹ் உங்க ஆத்தா ஒரு ரசத்தை வச்சு ஊறுகாருக்கு சாப்பிட்டு போன்னு சொன்னா அதை போய் நான் சாப்பிட முடியுமா?
அதே வீட்டுக்கு போறேன்ட்டு வந்துட்டேன்.
அதனாலதான் கோழி ரெண்டு புடிச்சிட்டு வந்துட்டீங்களோ?
ஆஹ் இன்னும் கொஞ்சம் போச்சுன்னா உங்க வீட்டுல கோழி பண்ணவே அள்ளிட்டு வந்துட்டேன்னு சொல்லுவீங்க போல. நான்லாம் அப்படியாப்பட்ட ஆள் இல்ல.
இன்னும் நாலு டைம் விட்டா அதை கூட பண்ணுவீங்க, வாங்கிட்டு வந்து வித்துருவீங்க எங்கிட்டாச்சும். இந்த திருட்டு புத்திய விடவே மாட்டீங்க. தான் வீட்டுல இருந்தாதான் எடுத்துட்டு போய் எங்கிட்டாச்சும் போட்டு வந்துடுறீங்கன்னு பார்த்தா எங்க ஆத்தா வீட்டுக்கு போனாலும் அதை பண்றீங்க, என் அப்பா வீட்டுக்கு போனாலும் அதை பண்றீங்க, என் சித்தப்பா பெரியப்பா யார் வீட்டுக்கு போனாலும் அதுதான் பண்ணுவீங்களா?
உங்க வீட்டுல மட்டும் ரொம்ப ஓக்கியா? போனவளுக்கு ஒரு வாய் கஞ்சி ஊத்திருந்தா நான் ஏன் அந்த கோழியை புடிச்சிட்டு வரணும்? உடனே போன் போட்டு சொல்லிட்டாளுங்களா? அதுல இருந்தே புரிஞ்சுக்க உன் வீட்டு ஆளுங்க எப்படி ஆளுங்கன்னு
என் வீட்டாளுகளை பத்தி தெரியுது, எங்க அம்மாவுக்கு இன்னும் திருடின விஷயம் தெரியல.
தெரிஞ்சிருச்சுல.
திருடின விஷயம் மட்டும் தெரிஞ்சுச்சு.
என்ன செய்ய, சூரிய எடுத்துட்டு வருவாளா?
சூரியெல்லாம் எடுத்துட்டு வராரு.
ஆஹ்
நாளை பின்ன நீங்க போறப்ப சோத்துல விஷத்தை வச்சிரும்.
நான் போனா வைக்கட்டு பாப்பா.
அடுத்து கோழி திருட எங்க வீட்டுக்கு தான் போகணும். வட்ட வட்ட திருடுற புத்தியே இருக்கே. இவ்வளவு ஆள் வளர்ந்துருக்கீங்களே அத்த.
ம்
புடிச்சதுதான் புடிச்சீங்க, நல்ல கோழியா புடிச்சிட்டு வந்தா என்ன? அதுவே உங்களை மாதிரி முத்துன கோழி. எங்க அம்மா நல்லா கடிக்க முடியாதுன்னு தான் சரி அது வாட்டுக்கு திரியட்டும் திரிய விட்டுட்டு அத போய் புடிச்சிட்டு வந்துட்டீங்க.
முத்துன கோழியா?
ஆஹ்
கடிக்கு எனக்கே பல்லு இல்ல, அதையும் கடிக்க முடியாதா? அதை போட்டா கடிக்க போய் கொடு, எனக்கு வேணாம்.
ஆஹ் இன்னும் ரெண்டு கோழி நீங்க தான் சாப்பிடணும்.
ஆ.